الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. சங்கையான Rabiunil Awwal மாதம் எம்மை நெருங்கி வந்துவிட்டது. ஹிஜ்ரி 1447ஆம் இந்த வருட ரபியுல் அவ்வல் மாதம், அந்த மாதத்தை உலகம் மிக விசேஷமாக வழிபார்க்கிறது, எதிர்பார்க்கிறது. ஏனென்றால் இந்த Rabiunil Awwal மாதத்துக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே பிறந்து 1500 வருடங்கள் ஆகிறது. எனவே இந்த ரபியுல் அவ்வலை உலகம் மிக விசேஷமாக வழிபார்க்கிறது, மிக விசேஷமாக எதிர்பார்க்கிறது. இப்படியான விசேஷமான வருடமாக இந்த வருட Rabiunil Awwal மாதம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான குர்ஆனிலே சொல்லுகின்றான், இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹி இத்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்ல மின்ஹா அர்பாத்துன் ஹுரும். இந்த ஆயத்திலே அல்லாஹு தாலா என்ன சொல்லுகிறான் என்றால், நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே மாதங்களுடைய எண்ணிக்கை 12ஆக இருக்கிறது. அந்த 12 மாதங்களில் 4 மாதங்களை அல்லாஹு தாலா சங்கைப்படுத்தி இருக்கின்றான், சங்கையான மாதங்களாக ஆக்கியிருக்கின்றான். இந்த 4 மாதங்களும் தான் துல் காதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சங்கையான இந்த மாதங்களில் ஒன்றில் பிறக்கச் செய்யாமல் சாதாரண மாதங்களில் ஒன்றாகிய Rabiunil Awwal மாதத்தில் பிறக்கச் செய்தான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாதாரண மாதங்களில் ஒன்றாகிய Rabiunil Awwal மாதத்தில் பிறந்த காரணத்தினால், அவருடைய சங்கையான பிறப்பு அந்த மாதத்தில் ஏற்பட்ட காரணத்தினால் அந்த மாதம் உயர்ந்து ஓங்கிவிட்டது, சங்கைக்கு மேலால் சங்கை பெற்றுவிட்டது. எனவே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே பிறந்ததன் பின்னால் உலகம் ரபியுல் அவ்வல் மாதத்தை சங்கைக்கு மேலால் சங்கைப்படுத்தி, கண்ணியத்துக்கு மேலால் கண்ணியப்படுத்தி, அந்த மாதம் வருகின்ற பொழுது ஆனந்தம் அடையக்கூடியவர்களாக, இன்பம் அடையக்கூடியவர்களாக மூமின்கள் திகழ்கிறார்கள். இதைத்தான் சுபஹான மௌலிதிலே ஒரு பைத்திலே சொல்லுகின்ற பொழுது சொல்லி காட்டுவார்கள். கத்தாப ஹாதர் ரபியோ முது ஜா ஃபீஹி ஷஃபியோ. எங்களுக்கு மன்றாடக்கூடிய கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்பொழுது வந்தார்களோ, இந்த உலகத்துக்கு எப்பொழுது அவர்கள் பிறந்து வந்தார்களோ, அதிலே இருந்து அந்த ரபியுல் அவ்வல் மாதம் மனம் பெற்றுவிட்டது, உயர்வடைந்து விட்டது, சங்கையாகிவிட்டது என்று சொல்லி காட்டுவார்கள். இந்த மாதம் எம்மை நெருங்கி வந்துவிட்டது. நாமும் ஆனந்தமாக சந்தோஷமாக அந்த மாதத்தை வரவேற்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மஹப்பத்தை வெளிப்படுத்தி மௌலித் ஷரீஃபுகளை ஓதி, அதிகம் அதிகமாக ஸலவாத்துக்களை ஓதி, அவர்களுடைய சிறப்புகளை எடுத்து பேசி சங்கையான இந்த மாதத்தில் நாம் இன்பம் பெற்றவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.